ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் எல்லாருமே கல்யாண வீடியோவுக்கு காத்துட்டு இருப்பீங்க. கல்யாண போர்ஷன் வந்து ஓரளவு என்ன செஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஏன் வீடியோ லேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து கரண்ட் இல்லை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்படியே நம்ம எங்கள் வீட்டை சுற்றி பார்த்துட்டே நம்ம வந்து கதை பேசலாம். ஓகேவா? அப்புறம் வந்து இந்த கல்யாண விஷயத்தில் என் மேலே இருக்கக்கூடிய தப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நம்மளுக்கு அந்த டைமில் நம்மளுக்கு இது இதுதான் தப்புன்னு நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இப்படி இருந்திருக்கலாமோ, நம்ம இப்படி இருந்திருக்கலாமோ, அதை சரி பண்ணியிருக்கலாமோன்னு தோன்றது எல்லாருக்கும் ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். ஓகேவா? அதனால என் மேலேயும் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்குது. என் மேலே ஃபஸ்ட்டு மிஸ்டேக் என்ன தெரியுமா? நம்ம வந்து அவங்கள நம்மளோட ஆசைகளை வந்து இன்னொருத்தவங்களுக்கு மேலே திணிக்கிறது. அது வந்து நம் நான் பண்ண ஒரு பெரிய தப்பு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மாடர்னாக இருக்குது பிடிக்கும் அப்படின்னா, என்ன நம்ம வந்து அதுக்கேற்ற ஒரு ஆளை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம். நம்ம வந்து நம்மளோட ஆசைகளை அவங்கள திணிக்கும் போது அந்த இடங்களில் பாண்டிங் வந்து உடையிறதுக்கான சான்சஸ் வருது. ஸோ அது வந்து என் மேலே இருக்கக்கூடிய பயங்கரமான ஒரு ஒரு கண்மூடித்தனமான ஒரு மிஸ்டேக். இதை நான் வந்து அக்ரி பை அக்ரியே பண்ணிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் கமெண்ட்ஸை சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அது வந்து நடந்து என்னோடய கதைகளில் பொறுத்த வரைக்கும் அது வந்து நடந்த ஒரு விஷயம். சரியா? நடக்கிறத நான் அப்படியே ட்ராவல் பண்ணி கொண்டு வந்து தான் நான் உங்ககிட்ட சேர்க்க முடியும். இடையில எடுத்துக்கட்டி அதெல்லாம் நம்ம சொல்லணுங்கிற அவசியம் நம்மளுக்கு இல்லை. சரியா? அது ஒன்று, நம்மளோட ஆசைகள் வந்து அவங்க மேலே திணிக்கிறது. அப்புறம் வந்து புது இடம், ஒரு பொண்ணு வராங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம என்ன செஞ்சுருக்கலாம், இன்னும் கொஞ்சம் நம்ம அனுசரித்து போயிருக்கலாமோ அப்படின்னு. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தான் நம்ம அனுசரித்து போனாலும் இவங்களுக்கு இது ஒட்டாது அப்படின்னா அந்த இடம் சரி கிடையாது. அப்புறம் வந்து அந்த சிங்கில் எச்சி துப்புறது, அந்த கை மவுத் வாஷ் பண்ணுறது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமாகவே நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், அதை மாற்றணுன்னா நம்ம மாற்றிருக்கலாம். சரியா? அது ஒன்று, அந்த ஒரு பிளண்டர் மிஸ்டேக் என்கிட்ட இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்னும் என்ன என்ன தப்பு எனக்கு அது எப்படி சொல்லுதுன்னு கரெக்டாக தெரியலையே. மோஸ்ட்லி வந்து நான் வந்து கொஞ்சம் நிறைய தப்பு என் மேலே இருக்குது. சரியா? நான் வந்து கல்யாணத்துக்கு கரெக்டான வழியில் என்ன ஆகலை, ப்ரிப்பேர் ஆகலை. சரியா? அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, என்ன சொல்கிறது, அவங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்காமலே நம்ம வேலைக்கு அனுப்புனது இன்னொரு தப்பு. ஒருவேளை அவங்க வந்து இவ்வளோ வருஷமாக நம்ம வீட்டிலே இருந்து அவங்களும் வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க, வேலைக்கெல்லாம் போயிருக்காங்க. ஆஃப்டர் மேரேஜ் ஆகுது எல்லா பொண்ணுங்களுமே வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், நம்ம மறுபடியும் எதுக்கு ஓடணும் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அதை தாண்டி நான் ஒரு வேலை வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்தது கூட என் மேலே உள்ள ஒரு பெரிய தப்பு. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் நிறைய எதிர்பார்த்துட்டேன். அதுதான் பயங்கரமான ஒரு தப்பு. அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு ஒரு ஆளை நானும் பண்ணியிருக்கணும். அது மாதிரி அவங்களும் எதிர்பார்த்த ரெண்டு பேருமே இந்த விஷயத்தில் நாங்கள் கோட்டை விட்டுட்டோம்.
அவங்களும் எதிர்பார்ப்புகளை கரெக்டாக முன்னாடியே சொல்லியிருக்கலாம், நானும் கரெக்டாக சொல்லியிருக்கலாம். சரி, நம்ம பேசி இங்கே ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ரெண்டு வீட்லேயுமே பெரியவங்க வந்து பேசிட்டாங்க அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டோம், ஒத்துக்கிட்டோம். சரியா? அதுதான் இங்கே நடந்த ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக். சரியா? கண்மூடித்தனமாக இது பண்ணது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, ஐயா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இன்றைக்கி இதுதான், விட்டு கொடுத்து போகணுன்னு இல்லை, விருப்பப்பட்டு இருந்திருந்தால் எல்லா உறவுகளுமே நல்ல நாள் நிறைய நாள் நீடிக்கும். சரியா? அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அவங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை அப்போ அவங்க போக்கிலே நான் விட்டுருக்கலாம். நான் வந்து அவங்கள வந்து ஒரு நிர்பந்திச்சிருக்கக்கூடாது. நீங்கள் இதை தான் போட்டாகணும், இப்போ தான் நீங்கள் என் கூட வந்து ஆகணும் அப்படின்னு நான் ஒரு கட்டத்துக்குள்ளே அவங்கள அடக்கியிருக்கக்கூடாது. அவங்க விருப்பப்படி விட்டுருக்கலாம். அதுவும் என் மேலே உள்ள பிளண்டர் மிஸ்டேக் தான். பிளண்டர் மிஸ்டேக்லாம் ஒன்றும் இல்லை, அது நம்ம மேலே உள்ள விதண்டாவாதத்தில் உள்ள மிஸ்டேக் தான். ஏன்னா அந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்வோம், ஏட்டிக்கு போட்டியாக தானே நிற்போம், நம்மளுக்கு ஒரு பொறுமை கிடையாது. சரி இருக்கட்டும். இப்படி ஒரு நிறைய விஷயங்களை நம்ம கல்யாண இதில் வந்து நம்ம மறுபரிசீலனை பண்ணிக்கணும். சரியா? யாராக இருந்தாலும் நம்ம வரப்போகிறவங்களா இருந்தாலுமே அவங்கக்கிட்டே தெள்ள தெளிவாக இது இப்படி இது இப்படின்னு, அதுக்கு நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரியாமல் இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பார்க்குறதுனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரு பிரச்சனை இல்லை. எப்போவுமே சொல்கிறேங்க, இவங்களோட ஆசைக்கு அவங்க மேலே திணிக்கக்கூடாது, அவங்களோட ஆசைக்கு இவங்களையும் திணிக்கக்கூடாது. மாறு மாறு ரெண்டு பேரையுமே என்ன செஞ்சுக்கக்கூடாது, பலிகடா ஆக்கியிருக்கக்கூடாது. ஓகேவா? நாளைக்கு நான் என்னென்ன வேறு மிஸ்டேக் பண்ணேங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.